வங்கி லாக்கரில் வைத்து பெண் வாடிக்கையாளரை பூட்டிய விவகாரத்தில் தனியார் வங்கி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நஷ்ட ஈடாக வழங்க நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தாம்பரம் கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவர் மஞ்சுளா பாஸ்கர். இவர் எம்சிசி கல்லூரி வளாகத்தில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்துள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வங்கி லாக்கரில் இருந்த பொருட்களை மஞ்சுளா எடுக்க சென்றபோது திடீரென மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் லாக்கர் அறைக்குள் மஞ்சுளா இருப்பது தெரியாமல் அவரை உள்ளே வைத்து காவலாளிகள் பூட்டியுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த மஞ்சுளா கணவருக்கு போன் செய்து விவரத்தை கூறியிருக்கிறார். கணவர் வந்த பின்பே மஞ்சுளா மீட்கப்பட்ட நிலையில் இதனை சுட்டிக்காட்டி எள்ளி நகையாடிய வங்கி தரப்பு மஞ்சுளாவிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் எரிச்சல் அடைந்த மஞ்சுளா செங்கல்பட்டு மாவட்ட நுகர்வோர் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த நீதிமன்றம் வங்கி நிர்வாகம் அலட்சியமாக செயல்பட்டதாக கூறி தீர்ப்பளித்த நிலையில் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளருக்கு நஷ்ட ஈடாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம் மற்றும் வழக்கு செலவிற்காக பத்தாயிரம் பணமும் வழங்க கோரி உத்தரவிட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.